வணக்கம் நண்பர்களே. அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரின் ஆசீர்வாதங்கள் அத்துணை பேருக்கும் உரித்தாகட்டும். இந்த நிலையில் நாம் இன்று பேசப்போகிற முத்திரை வணக்க முத்திரை, அதாவது அஞ்சலி முத்திரை. மிகச் சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கிற முத்திரை தான். ஆனால் இந்த முத்திரையினால் கிடைக்கக்கூடிய பலன்கள் மிக மிக அதிகம். தெரிந்தும் தெரியாமலும் நாம் அத்துணை பேரும் இந்த முத்திரையை பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். இந்த முத்திரையை எப்படி பயன்படுத்த வேண்டும், இந்த வணக்கத்தை எப்படி சொல்ல வேண்டும், யாராருக்கு என்னென்ன மாதிரி வணக்கங்கள் சொல்ல வேண்டும், இந்த வணக்கங்களை சொல்வதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகின்றன, இறைவனிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி நம்மை நாமே புரிந்து கொள்ள வேண்டும், இதை வைத்து வணங்குவதால் என்ன நன்மை, இந்த முத்திரையை எப்படி செய்ய வேண்டும், இதற்கெல்லாம் விளக்கங்களை நான் இந்த பதிவில் சொல்லப் போகிறேன். நிச்சயமாக கூர்ந்து கவனியுங்கள், பல அற்புதங்கள் உங்களை நோக்கி வருகிறது. எள்ளளவும் சம்பந்தம் இல்லாமல் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் எதையும் சொல்லிவிட்டு போவதில்லை, விட்டுவிட்டு போவதில்லை. அந்த வகையில் பார்த்தீர்கள் என்றால் நிச்சயமாக வணக்கம் தெரிவிப்பது சாலச்சிறந்த கடமை, தமிழ் பண்பாடு என்பதை உணர்த்திருந்தார்கள். ஏனோ அதில் அவ்வளோ சூட்சமங்கள் இருக்கிறது என்பதை அத்தனை பேரும் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அறியாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய முன்னோர்களும் மகான்மார்களும் சித்தர்களும் செய்து கொண்டே இருந்தார்கள். இந்த முத்திரை என்பது ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுதோ, இறைவனை நாம் சந்திக்கும் பொழுதோ, நம் குருவை சந்திக்கும் பொழுதோ, தாய் தந்தையரை வணங்கும் பொழுதோ இந்த முத்திரையை பயன்படுத்துவது வழக்கம். இந்த முத்திரையை எப்படி பயன்படுத்த வேண்டும், முத்திரையை பயன்படுத்தினால் என்னென்ன நன்மைகள் உண்டாகும், நம் முன்னோர்கள் ஏன் இது வகுத்தார்கள், நமக்கு தெரியாமலேயே அற்புதங்களை வகுத்திருக்கிறார்களே, இதையெல்லாம் கவனித்தீர்கள் என்றால் இதை செய்வதனால் என்ன பலன் கிடைக்கும் அதை முதலில் சொல்லிவிடுகிறேன். உங்களுடைய இடது பக்க மூளையும் வலது பக்க மூளையும் ஒன்றாக சேரும். இலக்கையும் வழக்கையும் சேர்கிறதல்லவா? இதற்கு ஒரு விளக்கம் கொடுப்பார்கள். இடது பக்கம் பார்த்தீர்கள் என்றால் உமையாளின் மொத்தம் ஆட்சி, அதாவது இடது பக்கம் உமையாள் இருக்கிறார், வலது பக்கம் ஈஸ்வரர் இருக்கிறார். அப்பொழுது இடதும் வலதும் சேரும் பொழுது positive, இது Negative சேரும் பொழுது இடையில் உள்ள உடல், நம்ம உடைய உடல் இருக்கிறதல்லவா, அது நியூட்ரலாகி பல அற்புதங்களை உண்டு பண்ணும் இந்த முத்திரை செய்யும் பொழுது. இந்த முத்திரையை பற்றி தெளிவாக யாரும் பெரிய விளக்கமாக சொல்லிவிடவில்லை. அஞ்சலி முத்திரை செய் என்று சொல்கிறார்கள் தவிர, அஞ்சலி முத்திரை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் செய்கிறீர்களோ, மிக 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 எளிமையான முத்திரை செய்கிறீர்களோ, அத்துணை தூரம் பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்குள் வரும்.
உங்களை அறியாமலே தியானம் செய்ய மனது ஈடுபடும். உங்களை அறியாமலே உங்கள் கோபத்தை குறைப்பீர்கள். உங்களை அறியாமலே உங்களுக்குள்ள புற விஷயங்களை நீங்கள் உதறி தள்ளுவீர்கள். உங்களை அறியாமலே உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். எதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீர்களோ அது உங்களை வந்து சேருவதற்கு இந்த முதிரை நிச்சயமாக பலன் கொடுக்கும். மனம் சுறுசுறுப்படையும், உடல் சோர்வை நீக்க முடியும். படிக்காதவர்களுக்கு இந்த முத்திரை வைக்கும் பொழுது நன்றாக படிப்பு வரும். மூளையில் உள்ள மிகப்பெரிய சக்திகள் வெளியே வரும். இந்த முத்திரையை செய்யும் பொழுது மூச்சு சுவாசம் இருக்கிறது அல்லவா, அது சரியாக வரும். நீங்கள் தியானிக்க தெரியவில்லை என்றால் தியானம் வரும். கடவுளை வணங்கும் பொழுது உங்களை ஒருமுகப்படுத்தி கொண்டு கடவுளிடம் நெருங்கி உங்களுடைய குறைகளை சொல்வதற்கு இந்த முத்திரை பயன்படுகிறது. இதை சரியாக நீங்கள் செய்து கொண்டே வந்தால்தான் அத்தனை முத்திரைகளும் செய்ய முடியும். அதனால தான் இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுத்து இந்த முத்திரையை பற்றி பேசிக்கொள்கிறேன். சரி, எப்படி செய்ய வேண்டும் என்று கேட்கிறீர்களா? உங்களுடைய இரண்டு கைகளையும் கூப்பி நெஞ்சு குழி இருக்கிறதல்லவா, நெஞ்சு குழிக்கு நேராக வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இரு கட்டை விரல்களும் நெஞ்சு குழியில் லேசாக தொட்டு கொண்டிருக்க வேண்டும். இதுதான் முத்திரை செய்யும் விதம். நீங்கள் கீழே ஆசனத்தில் பத்மாசனம் இல்லை சரி சுவாசனம் அமர்ந்து கொள்ளலாம். அமர்ந்து கொண்டு இந்த முத்திரையை குறைந்தது ஒரு நாளைக்கு 10 நிமிடங்கள் 15 நிமிடங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் செய்யலாம். செய்யும் பொழுது உங்களை அறியாமலே இந்த முதிரை உங்களை வேறு ஒரு உலகத்துக்கு கொண்டு செல்லும் என்பதை நீங்கள் நிச்சயமாக அறிவீர்கள். அப்பொழுது இந்த முதிரையை வைத்துக்கொண்டு வணங்கும்போது மூன்று விஷயங்களை சொல்வார்கள். ஒன்று, நெஞ்சுக்கு நேரே பிடிக்கும்போது நெருக்கமானவர்களையோ உன் தாய் தந்தவர்களையோ வணங்கும் பொழுது அப்படி செய்ய வேண்டும். குருவை நீங்கள் வணங்கும் பொழுது, முயல் பெரியவர் வணங்கும் பொழுது முகத்துக்கு நேராக வணக்கம் சொல்லி வணங்க வேண்டும். தெய்வத்தை வணங்கும் பொழுது அபயம், உன்னை தவிர வேறு யாருமே எனக்கு இல்லை, உன்னை சரணாகதி அடைந்து விட்டேன் என்று தலைக்கு மேல் கையை தூக்கி இரண்டு கரங்களையும் குவித்தபடி நீங்கள் வணங்க வேண்டும். இப்படி வணங்கும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கும் சக்திகள் பிரவாகம் எடுத்து ஓடும். நெஞ்சுக்கு நேரே வணங்கும் போது ஒரு பணிவு வரும். மட்டுமல்லாது நம்மை அறியாமலேயே ஒரு விதமான உணர்வு தோன்றும், நல்லொழுக்கம் தோன்றும். நமக்குள் மிகப்பெரிய நேர்மறை சக்திகள், அதாவது positive எனர்ஜி இருக்குது அல்லவா, அது முழுக்க முழுக்க உங்களுக்குள் பாய்ந்து ஒரு பணிவையும் அன்பையும் ஒரு அற்புதமான ஒரு அழகான சகஜூனியமான ஒரு நிலைமையை அந்த சமயம் கொடுக்கும். அதனால தான் நெஞ்சுக்கு நேராக பிடிக்க சொன்னார்கள். நாம் குருவை வணங்கும் போது முகத்துக்கு நேராக வைக்கும் பொழுது பணிவு வரும். நிச்சயமாக மிகப்பெரிய பணிவு வரும்னா ஆக்னேய முத்திரை இருக்கிறது அல்லவா, அப்பொழுது பணிவு வரும். பணிவு வரும்போது அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். நம்மில் உயர்ந்தவர், என்று நினைவு தோன்றும். இது எல்லாமே உங்களை அறியாமல் நடந்துவிடும். இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். ஒவ்வொரு முத்திரை செய்யும் பொழுது பலன்கள் உங்களை அறியாமலே அற்புதமாக நடக்கும் என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. நாம் தலைக்கு மேலே தூக்கும் பொழுது சரணாகதி தத்துவத்தை நாம் முன்னணிக்கிறோம். ஐயா, உங்களை தவிர யாரும் கிடையாது, நீங்கள் தான் எனக்கு என்று கடவுளை நோக்கி நாம் தலைக்கு மேல் கரங்களை உயர்த்தும் பொழுது, என்னை பார்த்துக்கொள், உன்னும் சரணடைந்து விட்டேன், நீதான் எல்லாமே சதம் என்ற முறைக்கு வந்து விடுகிறோம். அப்படி கைகளை மேலே தூக்கும் பொழுது உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கிறீர்கள், நீங்கள் பூஜ்ஜியமாகிறீர்கள். அப்படி பூஜ்ஜியமாகும் போது தான் பிரபஞ்சமும் கடவுளும் உங்களுக்கு அத்துணை சக்திகளும் அதுவே கொடுத்து விடுவார்கள். அதாவது இது அறிவியல் பூர்வமாகவும் நாம் பேச முடியும், ஆன்மீக ரீதியாகவும் பேச முடியும். ஏனென்றால் அவ்வளோ அற்புதங்கள் வாய்ந்தது இந்த முத்திரை. மிக மிக ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்றால், இந்த முத்திரைகளை நீங்கள் அடிக்கடி வைத்து கொள்ளும் பொழுது உங்களை யாருமே வசியப்படுத்தி விட முடியாது. ஒரு மீட்டிங்கில் பேசுகிறீங்க, உங்களை மீறி யாரும் பேச முடியாது. கொஞ்சம் உட்காந்துரு, லேடிஸ் உட்காந்துருக்காங்க, பொம்பளை பசங்க பொண்ணுங்க உட்காந்துருக்காங்கன்னா அவங்கள யாருமே கேலி பேசிட முடியாது, வசியப்படுத்திட முடியாது. அதனால தான் வணக்கம் சொல்கிற வழிமுறைகளை நம்முடைய முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க. வசியப்படுத்த முடியாத ஒரு முத்திரை. இதை சரியாக செய்து கொண்டிருக்கும் பொழுது யாருமே அந்த முத்திரை செய்யும் நபரை வசியப்படுத்த முடியாது. மூளை இரண்டு பக்கம் மூளையும் ஒன்றாக சேர்ந்து பல கிளான்ஸுகள் வேலை செய்யாததெல்லாம் வேலை செய்யும். மூளை எத்தனை தூரம் விரிவடைகிறது உங்களுக்கு தெரியும். நம்முடைய மூளையை நாம் பயன்படுத்துவதே கிடையாது. ஆனால் இப்படி கரம் குப்பும் பொழுது மூளையுடைய பர்சன்டேஜ், அதாவது உபயோகப்படுத்தும் பர்சன்டேஜ் தாண்டி கொண்டே இருக்கும், ஏறிக்கொண்டே இருக்கும். நீங்கள் பல அதிசயங்களை புரிவீர்கள் என்பதுதான் இந்த முத்திரையின் தத்துவம். ஆகவே இந்த அஞ்சலி முத்திரை, வணக்க முத்திரையை அடிக்கடி நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வரும் பொழுது, அமைதியாக உட்காரும் பொழுது தியானித்து கொண்டே நீங்கள் உட்காருங்கள். அப்படி தியானித்து கொண்டே உட்காரும் பொழுது மிகப்பெரிய சக்திகள் உங்களுக்குள்ளே ஊடுருவும். உட்காரும் பொழுது, அமரும் பொழுது மூச்சை நன்றாக இழுத்து மேலே விட்டு யோக முறையிலே லேசாக உட்காருங்கள். அது காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த முறை தான் மிகச்சிறந்த முறை. ஆகவே நாம் மறுபடியும் சந்திப்போம் அடுத்த முத்திரையில். நன்றி, வணக்கம். உங்கள் பால நீலகண்டர் சுவாமிகள், ஸ்ரீ பாலாம்பிகா சத்தியபீடம், அனகாபுத்தூர், சென்னை 70. நன்றி, வணக்கம்.